எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி முப்பது. களிமண் கொண்டு செய்யப்பட்ட ரெண்டு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு கூம்பை ஒரு குழந்தை அதே ஆரமுள்ள ஓர் உருளையாக மாற்றுகிறது எனில் உருளையின் உயரம் காண்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை என்ன பண்ணுதுன்னா ஒரு கூம்பை வந்து உருவாக்குது. அதோட உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா உயரம் ஹெச் is equal to இருபத்தி நாலு சென்டிமீட்டர். இதோட ஆரம் எவ்வளோன்னு கொடுக்கல. இந்த கூம்பை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா களிமண் கொண்டு செய்யப்படுற இந்த கூம்பை அந்த குழந்தை வந்து என்ன ஷேப்பில் மாற்றுதுன்னா உருளை வடிவத்தில் மாற்றுது. அதே ஆரம் உள்ள உருளையாக மாற்றுகிறது. அப்போ ஆரம் வந்து இதுவும் ஆறு தான், இதுவும் ஆறு தான், ஆரம் வந்து சமம். ஆனால் இதோட உயரம் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. சரிங்களா? இப்போ இதில் என்ன எழுதணும்னா கூம்பின் ஆரம் ஈக்குவல் டு உருளையின் ஆரம் ரெண்டும் சமம். ஆரம் is equal to ஆறு. அடுத்து கூம்பின் உயரம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர், உருளையோட உயரம் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. நமக்கு என்ன தெரியும்? கூம்பின் கன அளவு is equal to உருளையின் கன அளவு. கூம்பின் கன அளவுக்கு formula one by three pi r square into h. உருளையின் கன அளவுக்கு formula pi r square into h. ரெண்டுலேயுமே ஆரம் சமமாக இருக்கறனால ஆரம் கேன்சல் ஆயிரும், பையும் கேன்சல் ஆயிரும். அப்போ இங்கே என்ன இருக்குன்னா நமக்கு pi into one by three into h. உருளையோட உயரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க டயக்ராமில் இல்லையா? சரி, கூம்பின் உயரம் இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே இருபத்தி நாலு is equal to இங்கே ஹெச் மட்டும்தான் இருக்கும். மூணாவது வாய்ப்பாட்டில் இருபத்தி நாலு எட்டு தடவை. இப்போ ஹெச் ஈக்குவல் டு நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? எட்டு சென்டிமீட்டர்னு கிடைக்கும். இப்போ இந்த எட்டு சென்டிமீட்டர் தான் உருளையோட உயரம்.